நீங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிறந்த நடிகர்கள் நீங்கள் ஒருத்தர். உங்களை யாருனாலும் இமிட்டேட் பண்ண முடியாது. நீங்கன்னா நீங்கள் வந்து தான் நடிக்கணும். அதனால் உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துங்கண்ணே, இந்த குடியை விட்டுருங்கண்ணே அப்படின்னாரு. அப்போ போய் ரஜினி சார்கிட்ட போய் போகிறோம். சார் சார் என்னண்ணே நான் டெஃபினட்டாக பண்ணுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இதை படம் நீங்கள் யாராவது வச்சுடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அந்த மாதிரி ஏதோ சொன்னார். அந்த மாதிரி அவரை வச்சு எடுக்க முடியாமே போச்சு. எங்கேயோ ஒரு சின்ன மிஸ் ஆகி அவர் வந்து இந்தியாவில் பிறந்து ஒரு பாலிடிக்ஸ்னால அவருக்கு எந்த பெரிய ஒரு விருதுகளை கொடுக்காம ஏமாற்றிட்டாங்க. அவன் ஓவர் ஆக்ட் பண்ணும்போது அந்த நல்ல அந்த அந்த ஆக்டிங் அப்படியே அவர் மாறுவார். மாறி நடிக்கும்போது ப்ரெஷர் அதிகம், மூக்குலேருந்து ரத்தம் அப்படியே கொட்டுதான். போனதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணி, ஆனால் என்ன அவர் படம் நடிக்கிறதுக்கு வந்துகிட்டே இருந்தது, சம்பாதிச்சிட்டே இருந்தார். அதனால தான் தப்பிச்சுக்கிட்டார்.
ம் ம்.
சுயநலமற்ற செயல்பாடு. ஒரு தலைவன் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்து கடன்லாம் அடைச்சிட்டு
எப்பயாவது வருத்தமா சொல்லியிருக்காரா, எனக்கு இப்படிலாம் பண்ணணும்னு ஆசை, ஆனா இதே தான் கொடுக்குறாங்க வச்சுப்பாரா?
ஷூட்டிங்கில் அவர் <clears throat> drink பண்ணதே இல்லை. இது யூடியூ யூடியூப்பில் நிறைய ஏதோ ஒன்று போடணும்னு சொல்லி போடுறாங்க, அது உண்மையான நிகழ்வுகளை போடணும்.
Taste Daily. Taste the Daily.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
Naadhas நேயர்களுக்கு திருவேங்கடத்தின் அன்பு வணக்கம். சினிமா தொடர்பான நேர்காணல்கள் பலவற்றையும் நமது Naadhas நடத்தி வரும் வேளையில் இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் நான்கு தலைமுறைகளை பார்த்த நடிகருமான நகைச்சுவை, குணச்சித்திரம், வில்லன் கதாபாத்திரம் என ஒரு சேர கலக்கிய நடிகர், தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகராக வாய்ந்த விருதுநகர் கந்தன் ராமசாமி என்கிற வி கே ஆர் என்ற பெருமைக்குரிய நடிகரை பற்றி அரிய உண்மையான தகவல்களை வழங்க இருக்கிறார் அவருடைய மகனான வி கே ஆர் Ragunath. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நடிகர் ரஜினியின் அருணாச்சலம் படம், அதில் வந்து நான் அப்பாவே சொன்னேன், அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான டைலாக். அதில் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராக அப்பா ஆக்கப்பட்டதுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன சார்?
அது ரஜினி சார் அப்பாவும் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க.
அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல காமெடி காம்போ இருந்துச்சு.
நல்ல காமெடி காம்போ, ரொம்ப மரியாதை அப்பா மேல அப்போ ரஜினி சாருக்கு. ரஜினி சார் அவங்களுக்கு தெரியுமே எப்பேற்பட்ட மனுஷன் அவர். அப்போது நாங்கள் படங்களை எடுத்துக்கிட்டு இருந்த நேரம், அப்போ பம்பாய் மெயில்னு ஒரு படம் நாங்கள் எடுக்கிறோம். அப்போ ரஜினி சார் தான் அதை சொன்னோம், நீங்கள் தான் நடித்து கொடுக்கணும்னு. டெஃபினட்டாக அண்ணே பண்ணிடலாம் ஓஎஸ் அப்படின்னாரு. அதன் பார்த்தா ரஜினி சாரோட அசுர வளர்ச்சி ஹிந்தியில் போயிட்டார். நாங்கள் படம் எடுக்கும்போது ஒரு ஹிந்தி நிறைய நடிக்கிறார். அதனால் அப்போ போய் ரஜினி சார்கிட்ட போய் போகிறோம். அப்போ சொன்னோம், சார் சார் அண்ணனே நான் டெஃபினட்டாக பண்ணுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இதை படம் நீங்கள் யாராவது வச்சுடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அந்த மாதிரி ஏதோ சொன்னார். அந்த மாதிரி அவரை வச்சு எடுக்க முடியாமே போச்சு. அதுக்கப்புறம் அந்த ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு தான் அருணாச்சலத்தில் இவரும் ஒன் ஆஃப் the பார்ட்னராக அவர் அதை மறக்காமல் செஞ்சு இவரை தயாரிப்பாளராக ஆக்குனார்.
அதில் அந்த ஃபேமஸ் டைலாக் சார்,
நான் அப்போவே சொன்னேன் அப்படின்னாரு. லட்சுமி பதி, இது இவர் வந்து மணிரத்ன படம். அது மாதிரி அவருக்கு அதில் நான் அப்போவே சொன்னேன், என்னடா கேட்டீங்க, இன்னைக்கு பார்த்தீங்களாடா நம்ம நிலைமை என்னார். அது மாதிரி அந்த ரகுவரன் சா சாரு, நிழல்கள் ரவி, அது மாதிரி ரொம்ப ஞாபகம் வச்சுட்டு அந்த உதவி ரஜினி சார் பண்ணது ரொம்ப பெரிய உதவி அவர் பண்ணார்.
அப்பாவுக்கு அது சந்தோஷம் தந்ததா?
பெரிய சந்தோஷம், அவர் மேலே பிரியம். அவர் ஒரு ஃபோட்டோ வீட்டில் வச்சுருப்போமே.
ம் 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 ம்
ரஜினி சார், ஆமாம் ரஜினி சார் கமல், இந்த யங் ஜென்ரேஷன் அவரோட ரொம்ப பாசமாக இருந்திருக்காங்க.
ம். இப்போ MGR, Sivaji அப்படிங்கிற இரண்டு ஆளுமைகள் அப்பா இருந்த காலகட்டத்தில் இருக்கும்போது அவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்களா?
ம்
அப்ப அப்ப அதுக்கு அப்ப இருந்த நினைவலைகள்லாம் எப்படி இருக்கும்?
MGR ஐயா வந்து வீட்டுக்கு வந்ததில்லை. அப் அப்பா தான், நாங்கள் தான் போய் தோட்டத்துக்கு போய் பார்ப்போம். Sivaji அப்பா வந்திருக்காங்க. Sivaji அப்பா வந்தாங்கன்னா நேராக வந்து ராமு கிளம்பு டைம் ஆகுது, சினிமாவுக்கு போகணும், இங்கிலீஷ் படம் புக் பண்ணி, அவரெல்லாம் புக் பண்ணிட்டே வந்துடுவார். ஸ்டைலாக வருவார். ஸ்டைலிஷ் மேன் அப்படின்னா அவர் தான். ஏங்க அவர் என்ன எத்தனை நடைகள் நடந்திருக்காரு அவர்? ஒரு நூறு நூற்றி இருபது நடைகள் நடந்திருக்காரு. வெள்ளைக்காரன் கூட பார்த்து பார்த்தா இப்போ அவர் இங்கிலீஷ் ஸ்டைல்லையும் அவர் எடுத்து நடிப்பார், இவரோட ஸ்டைல்லையும் அவர் நம்ம தமிழ்நாடு ஸ்டைல்லையும் நடித்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நடிப்பார். தமிழ்நாட்டில் நினைக்கிற பா பாக பிரிவினை இதெல்லாம் வெள்ளைக்காரங்க பண்ண முடியுமா? முடியாது. எங்கேயோ ஒரு சின்ன மிஸ் ஆகி அவர் வந்து இந்தியாவில் பிறந்து ஒரு பாலிடிக்ஸ்னால அவருக்கு எந்த பெரிய ஒரு விருதுகளை கொடுக்காம ஏமாற்றிட்டாங்க. அவர் நடித்த நடிப்புக்கு சில நேரங்களில் நாடகங்களில் அவர் நடிக்கும் பொழுது நாடகம் முடிஞ்சவொடனே கட கட கடன்னு இறங்கி போவாங்க எல்லாரும். என்ன வணக்கம் வணக்கம்னு பா அப்படி பார்த்துட்டு வணக்கம்லாம் சொல்லாமல் போயிட்டே இருப்பார்.
மற்றவங்களாம் நினைப்பாங்க, எங்கள் அப்பா சொன்னது, ரொம்ப கர்வமான ஆளாக இருப்பார் போல இருக்கு. ஒரு வணக்கம் சொன்ன கூட நேராக போய் காரில் ஏறுவார். அப்புறம் தான் அவர் சொன்னார், எங்கள் அப்பா இல்லை அவன் ஓவர் ஆக்ட் பண்ணும்போது அந்த நல்ல அந்த அந்த ஆக்டிங் அப்படியே அவர் மாறுவார். மாறி நடிக்கும்போது ப்ரெஷர் அதிகம், மூக்குலேருந்து ரத்தம் அப்படியே கொட்டுதான். அதை ஒரு துண்டில் அப்படி மூடிக்கிட்டு யாரும் பாத்திரக்கூடாதுன்னு அப்படி இப்படி சொல்லிட்டு போயிடுவாராம். அந்த நடிப்புக்காக அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு பாருங்க. மற்றவங்களுக்கு அது தப்பாக தெரியும், இன்னும் வந்து பேசலையே, இது பண்ணலையே. அவருக்கு அதை பற்றிலாம் இல்லை. இந்த சீனில் மக்கள் அதை எப்படி சேரணும், எப்படி பிடிக்கணும். ரங்கோன் ராதான்னு ஒரு படம் பார்த்தீங்களா? இனி யாராவது நடிக்க முடியுமா? உத்தமபுத்திரன் யாராவது? ஏன் உத்தமபுத்திரன் மறுபடியும் யாருமே எடுக்கலையே. இது நிறைய பேட்டியில் சொல்லிட்டேன். இந்த மேன் இன் the iron மாஸ்க்னு ஒரு படம், உத்தமபுத்திரன் வெள்ளைக்காரன்னு அஞ்சாறு வாட்டி எடுத்தான். அதுக்கப்புறம் அதை நடித்தது பியூ சின்னப்பா ஐயா நடித்தாங்க. அது ஒரு இருபது வருஷம் கழித்து Sivaji அப்பா நடிக்கிறாரு. அந்த அந்த படம் இன்றைக்கும் நீங்கள் பாருங்கள், அந்த ரெண்டாவது Sivaji நடிப்பார், நடிச்சிருக்காருல்ல, அதான் ரஜினிகாந்த்.
<laughs>
அந்த ரெண்டாவது Sivaji தான் ரஜினிகாந்த்.
VKRamasamy சாருடைய ப்ரொடக்ஷன் நஷ்டப்பட்டதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
படம் எடுக்கிறது தான். இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது. படத்தினால தான் அவர் நஷ்டமானார். படம் எடுத்து எடுத்து நிறைய நஷ்டம், நிர்வாக கோளாறு, அவர் சரியாக கவனிக்க ஆள் இல்லை.
இல்ல நிர்வாக கோளாறுன்னு சொல்லலாமா?
அது அப்பா பிஸியாக இருந்ததுனால யார் யார்ட்டையும் விட்டுட்டாரு.
அப்பா பிஸியாவே இருக்கனால
அவங்களாம் சரியாக கவனிக்க அவர் நிறைய போனதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணி, ஆனால் என்ன அவர் படம் நடிக்கிறதுக்கு வந்துகிட்டே இருந்தது, சம்பாரிச்சிட்டே இருந்தார்.
அதை ரியலைஸ் பண்ணாரா எப்பயாவது?
அதனால தான் தப்பிச்சுக்கிட்டார்.
ம். இது பத்தின சம்பவங்கள்லாம் கேள்விப்படும் போது சார், அவர் ரொம்ப நஷ்டத்துல இருக்கும்போது Sivaji சார் ஒரு படம் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது இவர் நடந்தே போனாரு, காருக்கு கூட காசு இல்லைன்னா இன்னைக்கு இப்போ யாரோலாம் பேசுறாங்க உண்மை.
அதெல்லாம் போய் போய் போய்
ம்.
காசு இல்லாமலாம் எங்கள் அவர் இருந்ததே சரித்திரமே இல்லை. சும்மா போய் நின்னாவே அவர் காசு கொடுக்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி காசு இல்லாமல் நடந்தார், இந்த ஆட்டோவில் போனார். அதெல்லாம் இல்லை, ஆட்டோவில் ஏதாவது வண்டி இல்லைன்னா போயிருக்கலாம். ஆனால் ஆட்டோவில் எனக்கு தெரிஞ்சு போனதில்லை. ஏன்னா எங்களுக்கே நிறைய கார் இருந்தது. அப்போ அதுக்கப்புறம் க இதானதுக்கப்புறம்லாம் அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக போய் ஒரு அவசரத்துக்கு போய் இறங்கியிருக்கலாம். ஒரு ஷூட்டிங் போது கார் ஏதாவது ஆயிருக்கலாம். அதுக்காக போய் அவர்
கஷ்டமான வேலையில Sivaji சார் படம் கொடுத்தது உண்மை.
ஆமாம், அவர் தான் Sivaji வச்சு தானே படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ப அவர் Sivaji அப்பா வச்சு தான் படம் எடுக்கிறாரு, நிறைய பேர் வச்சு எடுக்கிறாரு. அவங்க நண்பர்கள் தானே. அந்த காலகட்டங்களில் அவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணிக்கிறது தானே.
இப்போ நடிகர் சங்கம் அப்படின்னு பார்க்கும்போது சார், இது அன்னைக்கு பேசுபொருள் ஆகுது அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணங்களில் ஒருவர் வி கே ராமசாமி சார்.
ம் ம்
அவர் அதுக்கு அப்போ பட்ட கஷ்டத்தை நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன். அவர் Sivaji அப்பா, மேஜர் அங்கிள் எல்லாமே வந்து அந்த கட்டடத்தில் உட்காந்து அது எப்படி அந்த சங்கர்தாஸ் கலையரங்கம் கட்டுறது அதெல்லாம் இருப்பாங்க. நாங்கள் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கோம். எல்லாம் காஃபி எடுத்துகிட்டு வருவோம். காலையிலே வந்துடுவாங்க. ஷூட்டிங் முன்னாடி ஒரு ஆறுக்கெலாம் வந்து அவங்க உட்காந்து நிறைய கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் நிதிக்காக Sivaji அப்பா தலைமையில் போய் சிங்கப்பூர், மலேசியாலாம் போய் பண்ணிட்டு வந்தாங்க. முதல் முதல்ல இவங்க தான் பண்ணாங்க. பண்ணி அதெல்லாம் கழிச்சு கட்ட கடன் அடைச்சது. அப்பா பொருளாளராக இருந்தார், தலைவராக இருந்தார். அவர் அங்கிள் வந்து மேஜர் அங்கிள் செயலாளராக இருந்தார். பிரமாதமாக பண்ணி எல்லாம் வந்தது. அதெல்லாம் அதெல்லாம் நாங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம்.
இப்போ அதுக்கப்புறம் அங்கே நடிகர் சங்கம் தலைவராக அடுத்தடுத்து வந்தாங்க. vijaykanth சார் இருக்கிற வரைக்கும் கூட அப்பா ஒரு பொறுப்பில் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், துணைத் தலைவராக இருந்தார்.
ஆ vijaykanth துணைத் தலைவராக இருந்தார். துணைத் தலைவராக அப்பா இருந்தார்.
vijaykanth சாருடைய செயல்பாடெலாம் என்ன சொல்லியிருக்காங்க?
vijaykanth செயல்பாடு சுயநலம சுயநலமற்ற செயல்பாடு.
ம்
ஒரு தலைவன் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்து கடன்லாம் அடைச்சிட்டு, ஏன்னா அவர் வந்து ஒரு மார்க்கெட்டில் இருந்ததுனால அவர் கூப்பிட்ட உடனே எல்லோரும் வந்தாங்க. வந்து எல்லா நடிகர்களும் இன்க்ளூடிங் ரஜினி சார், கமல் சார்லாம் வந்தாங்க. பெரிய ஒரு கடனை அடைச்சிட்டு தான் vijaykanth சார் கட்சிக்கு போனார்.
ம் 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 இல்லை, அப்பா வந்து பல்வேறு தலைவர்கள் Sivaji யிலேருந்து பல பேரை பார்த்தனால vijaykanth சார் தலைவராக இருக்கும்போது ஃபீல் பண்ணாரா?
ஃபீல் பண்ணார், பிரமாதமாக ஃபீல் பண்ணார். சொன்னார், நல்ல நிர்வாகம், கட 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 கடன் வேலையை மு சீக்கிரம் முடிப்பார் vijaykanth சார். அவருக்கு அவரே பெரிய நிறைய சம்பாரிச்சிட்டு இருந்த காலகட்டம். அவர் நிறைய நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணது. அவர் MGR ஐயாவோட ஒரு ஸ்டே, அவரோட இதுதானே அவர்.
இப்போ MGR, Sivaji போன்றவர்கள் இருக்கட்டும், எப்பயுமே இவருடைய படங்களில் மொத்த படங்கள்லேயே தமிழ் சினிமாவில் வி கே ராமசாமி சாருங்கும் போது ஒரு வயதான கதாபாத்திரம் அப்படின்ற மாதிரியே தொடர்ந்து கொடுக்கப்பட்டது.
ம்
எப்பயாவது வருத்தமாக சொல்லியிருக்காரா, எனக்கு இப்படிலாம் பண்ணணும்னு ஆசை, ஆனால் இதே தான் கொடுக்குறாங்க?
அந்த மாதிரி ஒரு நாள் சொன்னதில்லை. அவர் எந்த கேரக்டர் இருந்தாலும் நடிக்க தயாராக இருப்பார். பாலாஜி சார் தெரியும்ல, கே பாலாஜி, பெரிய ப்ரொடியூசர், நடிகர் கம் ப்ரொடியூசர். அவருக்கு இவர் மேலே ரொம்ப உயிர். அப்போ திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோனை போட்டானே, ஒரு ஒரு ஹிந்தி படம்னே அதை எடுக்கிறோம், அதில் உங்களுக்கு ஒரு கேரக்டர்னு சொல்கிறார். என்ன கேரக்டர்ப்பா? நீங்கள் பொம்பளைங்களெல்லாம் ரேப் பண்ணுவீங்க, உங்கள் நீங்கள் ஒரு பெண் பித்தன்ட்டார். நிழல்கள் ரவி வந்து கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு பொம்பளைங்களை கூட்டி கொண்டாந்து விடுற பிம்பு அந்த கேரக்டர் ரவியே இதில் ஒரு பேட்டியில் சொன்னார்.
ஏன்பா பாலு, பாலாஜி சாரை மாத்திரம் அவர் பாலுன்னு கூப்பிடுவார். பாலு, என் வயசுக்கு இதெல்லாம் சரியாக வருமா ஐயா? ஏய்யா நான் போய் பொம்பளைங்கள்ட்ட இப்போ இது நிறைய பண்ணியிருக்காரு பொம்பளைங்களோடலாம் ஒரு ஜாலியாக. ஆனால் இந்த மாதிரி ரேப் பண்ணுறது இழுக்கிறது அதெல்லாம் வேணாம் ஐயா. அண்ணா எல்லா கேரக்டரும் பண்ணிவிடுங்கண்ணே, நீங்கள் பண்ணாத கேரக்டர் இதுவும் இருக்கட்டுண்ணே பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணார். நிரபராதின்னு ஒரு படம்.
ஓகே. இயல்பிலேயே காதல் மன்னனாக இருந்தாரா வி கே ராமசாமி?
காதல் மன்னன் சொல்ல முடியாது அவரை. அவருக்கு வந்து எல்லாமே உண்டுன்னா என்ன, ட்ரிங்க்கு, குதிரை, அதே நேரத்தில் எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறது, ஆன்மீகம் விஷயம், நிறைய பேருக்கு உதவி பண்ணுறது நண்பர்களுக்கெல்லாம். அதே மாதிரி அவர் ஒரு சின்ன வயது காதல்கள்லாம் இருக்க தானே செய்யும், அதுவும் சினிமா ஆள் தானே. அந்த மாதிரி அவர் அவரும் ஒரு ஒரு அழகனாக தான் இருந்தார்.
ம். இப்போ ட்ரிங்கிங் ஹேபிட் அப்படின்னு சொன்னோடனே சார், ஏதோ ஒரு பதிவில் யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, MGR ஜெயலலிதா ரெண்டு பேரும் இருக்கிற ஷூட்டிங்கில் கூட இந்த ட்ரிங்கிங் வி கே ராமசாமி சாரோட ட்ரிங்கிங் ஹேபிட் ஏதோ பிரச்சனையாக அமைஞ்சதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆ ம்
ஷூட்டிங்கில் அந்த மாதிரி வச்சுப்பாரா?
ஷூட்டிங்கில் அவர் <clears throat> drink பண்ணதே இல்லை. நிறைய பேர் இந்த யூடியூ யூடியூப்பில் நிறைய ஏதோ ஒன்று போடணும்னு சொல்லி போடுறாங்க. அது உண்மையான நிகழ்வுகளை போடணும், தப்பு தப்பாக போடக்கூடாது. அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஆட்டோவில் வந்தார். அது ஆட்டோவில் வந்திருக்கலாம், ஆட்டோவில் ஒரு தப்பு இல்லையே, அதில் என்ன இருக்குது, எல்லாமே எழுந்து அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. குடிச்சிட்டு அவர் பெரிய மரியாதை தொழிலுக்கு கொடுப்பார். குடிக்கிறதுன்றது நைட்டு ஒரு ரெண்டு மூணு பேருக்கு சாப்பிட்டுட்டு தூங்குவாங்க, அது வேறு விஷயம். நடிகர்கள் எல்லாம் செய்கிறது தானே, எல்லாம் நடிகர் இல்லை, சாதாரண நடிகர்கள் சாதாரண ஆட்களும் செய்கிறது தான். ஆனால் குடிச்சிட்டுலாம் வந்து அவர் அந்த மாதிரி பண்ணதில்லை. இவர் வந்து நிறைய குடிக்கிறாரு அப்படின்னு கேள்விப்பட்ட MGR புரட்சி தலைவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அண்ணே உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும். அண்ணே சொல்லுங்கண்ணே, எப்போ வேணாலும் பேசலாம். அண்ணே உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், ஒரு டாக்டர் இல்லைன்னா அவருக்கு சப்ஸ்டியூட்டாக இன்னொரு டாக்டர் வருவார். ஒரு வக்கீல் இல்லைன்னா இன்னொரு சப்ஸ்டியூட்டாக இன்னொரு வக்கீல் வருவார். ஒரு இன்ஜி இன்ஜினியர் இல்லைன்னா இன்னொரு இன்ஜினியர் வந்து அந்த வீட்டை கட்டுவார். ஆனால் ஒரு நடிகன் இல்லைன்னா அவனுக்கு சப்ஸ்டியூட் போ கிடையாது, அவன் தான் வந்து நடிக்கணும். நீங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிறந்த நடிகர்கள் நீங்கள் ஒருத்தர். உங்களை யாருனாலும் இமிட்டேட் பண்ண முடியாது. நீங்கன்னா நீங்கள் வந்து தான் நடிக்கணும். அதனால் உடம்பு ஜாக்கிரதையாக பார்த்துங்கண்ணே, இந்த குடியை விட்டுருங்கண்ணே அப்படின்னாரு. அதுலேருந்து அவர் பாதி குடியை விட்டார். பயங்கரமாக குடிச்சிட்டு இருந்த எங்கள் அப்பா, ஐயப்பா சின்னவர் சொல்லிட்டாருப்பான்னு சொல்லி நிறைய நிறைய விட ஆரம்பிச்சிட்டார். நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக விட்டார்.